தொண்ணூத்தெட்டு வயசில் ஒரு பாட்டி வந்து இட்லி கடை போட்டு இருபத்தி நாலு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுடைய கடையை இன்டர்வியூ பண்ண தான் நம்ம வந்திருக்கோம். ஆக்சுவலாக இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா அண்ணா நகரில் வந்து மூணாவது தெருன்னு சொல்லுவாங்க, அந்த சைடுக்குள்ளே தான் இருக்குது. நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த கடையை நீங்கள் நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, படாதவங்களும் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பாட்டி காலையிலே புளியோதரை, இட்லி, பொங்கல் அந்த மாதிரிலாம் சேல் பண்ணுறாங்க. இன்னொன்று என்ன வருத்தம் அப்படின்னா ஃபீல் பண்ணுறாங்க, நிறையா பேர் வரமாட்டேக்காங்க, வீடியோ பார்த்தும் கூட வரமாட்டேக்காங்க, சென்னை அங்கங்கன்னு சொல்லி வீ வீடியோலாம் எடுத்தாங்க, யாரும் வரமாட்டேக்கான்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க பாட்டியை போய் இன்டர்வியூ எடுப்போம். என்ன
பருப்பு வடை, உளுந்த வடை, இது எல்லாமே போடுவோம். ரெண்டா ஒரு நாளைக்கு ஒரு சாப்பாடு மாற்றி மாற்றி போடுவேன்.
அப்படி எப்படி இன்னைக்கு புளியோதரை போட்டிருக்கீங்க, அப்போ நாளைக்கு?
ஆ நேற்று லெமன் சாதம் போட்டேன், இன்னைக்கு புளியோதரை போட்டிருக்கேன், நாளைக்கு வெஜிடேபிள் பிரியாணி, நாளை கழிச்சு தக்கா தக்காளி சாதம், அடுத்த நாள் வெண்பொங்கல்.
சரி சரி சரி
இப்படி ஒன்று அது சின்ன பிள்ளைய வெரைட்டியாக சாப்பிட நினைக்குது இல்லைப்பா, சின்னது ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க.
சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாட்டி உங்களோட அம்மாவாம்மா?
ஆமாப்பா, எனக்கு அம்மா
சரி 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 சரி. உங்களுக்கு கல்யாணம்லாம் முடிஞ்சு இதாயிடுச்சுங்களா?
கல்யாணம் முடிஞ்சு மூணு பிள்ளைங்க இருக்குடாமா, மூணு பிள்ளைங்க இருக்கு.
ஆ,
இருந்து என்ன செய்ய,
பிள்ளைங்க உங்களை பார்த்துக்கிறாங்களா இல்லையா?
அவங்க நம்மகிட்ட வந்து கேட்குறவங்களா தான் இருக்காங்க. அப்படிதான் அதுகளும் கஷ்டப்படுதுண்டாமா.
ம் ம். வச்சு வாங்கி அந்த பக்கம் வச்சிடுறோம்.
அதுகளையும் நான் அதாவது ஏப்பா மூடி சாப்பிட லேட்டானா மூடி வச்சுருக்கேன், நீங்கள் அப்படியே வாங்க. நான் வச்சுட்டேன், இல்லைன்னா அப்புறம் கூட வச்சுருப்பேன்.
ம் ம்
பிள்ளைங்க மூணு பிள்ளைங்கள ஒன்று எம்எஸ்சி சைக்காலஜி முடிச்சிருக்கு, இந்த அனலில் கடந்து வச்சு வெந்து தான் படிக்க வச்சேன்.
ம் ம்
ஒன்று பிபிஏ முடிச்சிருக்கு. ரெண்டு பிள்ளைகளும் கட்டி கொடுத்தா ரெண்டு பிள்ளையுமே கஷ்டப்படுதுங்க.
ம் ம்
பையன் அதை விட இருக்கான். நான் என்ன பண்ணுறது, யார்ட்டையும் போய் நின்னோம்னா அசிங்கமாக இருக்கு.
ம்.
சமுதார வீட்டுக்கு போனால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, மய வீடு மய வீட்டுக்கு போனால் மருமக ஏதாவது சொல்லுவாங்க. இது எதுக்கு, யார் உதவி வேணாம், நாங்கள் ரெண்டு பேருமா வேலை பார்த்து சாப்பிட்டுக்கிறோம்ப்பா.
கஷ்டமா இல்லையாம்மா காலையில வெள்ளன எழுந்திரிச்சு?
ஃபஸ்ட்டு காலையில் ரெண்டு மணிக்கு எந்திரிப்பேன்டா, காலும் சரியில்லை, செவரை பிடிச்சிக்கிட்டே நடப்பேன், நடந்து தான் வேலை பார்ப்பேன்.
ம் ம்.
இட்லி முடிஞ்சுடா, தோசை தான்டா இருக்கு. வே புளியோதரை இருக்கு, கொண்டு போறீங்களா? மதியம் சாப்பிட்றீங்களா? இப்போ சாப்பிட இல்லையேப்பா, தோசை இருக்கு, வேணா எடுத்துட்டு போங்க, அதில் தான் இருக்கு. எக்கா முத அந்த பிள்ளைய கிளப்பி விடுங்க, பள்ளி வேலைக்கு போற பொண்ணு. இப்படிதான்ப்பா எம்மா பொழுது போகுது.
ரெண்டு மணிக்கே ஆரம்பிச்சிருவீங்க?
ரெண்டு மணிக்கே நான் எந்திரிச்சு வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பேன்டா, விலைக்கு கழுவுறது எல்லாமே. இப்போ எல்லாத்தையும் போட்டு வந்துடுவேன்ல, ரெண்டு மணி ஆயிரும். நான் இங்கே மத்தியானம் போக எப்படி ஒரு மணி ரெண்டு மணி ஆயிரும். அதோட போய் படுத்துருவேன், எந்திரிக்கவே மாட்டேன்.
ம்
படுத்துட்டு நைட்டு தான் எந்திரிப்பேன். நைட்டு எந்திரிச்சு முடிஞ்சா வேலை பார்ப்பேன், இல்லைன்னா ஆளுக்கு ஒரு காப்பியை போட்டு பாட்டி கொடுத்துட்டு நானும் ஒரு காப்பியை குடிச்சிட்டு படுத்துருவேன்.
ம் ம் ம்.
சாப்பாடை விரும்புறது இல்லை.
இப்படியே தான் பொழுது. காலையில ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பாத்திரம் இதுக்கெல்லாம் விளக்கிட்டு பல்ல விளக்கிட்டு அடுப்பை பற்ற வச்சு சமையல் வேலைக்கு தொடங்கிடுவேன்.
பிள்ளைங்க இருந்தும் இந்த கஷ்டம்.
அதெல்லாம் அதான் அதுங்க நல்லா இருந்து நான் சிரமப்படுத்தினாலும் நான் வருத்தப்படலாம், அதுங்களே கஷ்டப்படும்.
ம். டெய்லி கடை இருக்கும். அப்போ ஒரு நாள் கூட லீவே கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவ் இருக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை எதனால லீவ் போடுறேன்னா காயெல்லாம் போய் வாங்க போவேன் மார்க்கெட்.
சரி சரி. ம் ம்.
மற்ற ஜாமாங்க எல்லாமே வாங்கி வச்சுக்கிட்டு தான் நான் இங்கே உட்காரணும்.
சரி சரி.
இல்லைன்னா அடி அடிக்கடி பிள்ளைங்க வந்து நமக்கு உதவி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. சின்ன பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க ஏதாவது கேட்டு சொன்னோம்னா கேட்குங்க.
ம். சரி
அது அந்த பள்ளிக்கூடம் வந்துருச்சா அதுங்களுக்கு ஹோம்ஒர்க் செய்வே, அதுக்கு நேரம் பத்தலை அதுகளுக்கு.
சரி சரி சரி. பேரன் பேத்திலாம் இருக்காங்களா உங்களுக்கு?
அதுகளை சொல்ல நான் பேரன் பேத்திலாம் சின்ன பிள்ளைங்க தான்,
சரி சரி சரி. அவங்களாம் போய் பார்ப்பீங்களா? அவங்க வருவாங்களா?
அவங்க வந்துடுவாங்க. அந்த பிள்ளைங்க வந்துருங்க, சின்ன பிள்ளைங்க வந்து பார்த்துட்டு போகுங்க.
சரி சரி
ஞாயிற்றுக்கிழமை ஆனால் லீவ் நல்லா வந்துடும்.
சரி சரி. பரவாயில்ல, உங்களுக்காக அம்மா இந்த வயசுலயும் உதவியா இருக்கிறாங்க.
ஆமாப்பா,
இந்த பாக்கியெல்லாம் யாருக்கு கிடைக்கும்ன்றீங்க? ஆ, இந்த காலத்துல அதோ.
உண்மையிலேயே நான் புண்ணியம் பண்ணியிருக்கேன்ப்பா.
ஆமா, உண்மைதான் அது.
ஏதோ ஒரு வழியில புண்ணியம் பண்ணியிருக்கேன். நான் யாருக்கும் தெரிஞ்சு எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டேன். எந்த யாருக்கும் நல்லதுதான் நினைப்பேனே ஒழிய கெட்டது நினைக்கவே மாட்டேன். பசின்னு வந்து அந்த சாப்பிட்டு போங்க அப்படின்ட்டுவேன்.
ம்
அப்படித்தான் நான் என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு நாள் முடிஞ்சிருச்சு.
ம்.
காசு இல்லைன்னு நினைக்க வேணாம் தம்பி, சாப்பிட்டு போங்கன்றுவேன். எவ்வளோ?
அந்த மனசு யாரு கொடுப்பா? ஆ ஆ.
சாப்பிட்டு போங்க. அந்த ஒரு அதாவது வந்து அன்னம் அன்னம் இட்டோம்னா சரி, கண்டிப்பா அந்த என்னைக்கு தலைமுறைக்கு நமக்கு உதவி இருக்கும்டாமா.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னப்பா? எவ்வளோமா? நாற்பது ரூபா. நீ கிளம்பு தம்பி.
இந்த காலத்துல வந்து அன்னத்தை எவ்வளவு பேர் வேஸ்ட் பண்றாங்க.
இரு இரு அம்மா, அந்த இருங்க.
ஆ, குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வர சாப்பாடு இல்லாம ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர்லயும் கஷ்டப்படுறதை நம்ம கண்ணால பாத்துட்டு இருக்கோம்.
நீ கொடுப்பா. நீ ஒரு பதினஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபா போதும், உனக்கு அஞ்சு ரூபா சரியா? மூணு இட்லி கொடுத்தியா ரெண்டு இட்லி கொடுத்தியா? மூணு இட்லி. அப்ப சரியா போச்சுடா.
காசே கொடுக்காட்டினாலும் பரவாயில்ல, நீங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்ற மனசு யார்கிட்ட வரும்?
சரி நீ கிளம்பு, நான் அவங்களுக்கு தோசையை ஊற்றி அவளே கிளப்பி வைக்கலாம் பாவத்தை.
அது வந்து நம்ம பாட்டி பண்ணிட்டு இருக்காங்க. காசு இல்லையாயா சாப்பிட்டு போயா அப்படின்னு அந்த அன்னத்துக்கு கொடுக்குற மரியாதை வந்து இந்த கடையில இருக்குது எப்பவுமே. அதுக்காக நீங்க யாரும் காசு கொடுக்காம சாப்பிட்டு போனான்னு ஐடியாலாம் பண்ணக்கூடாது. காசு கொடுத்துதான் சாப்பிட்டு போகணும். நீங்க பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா நீங்க கொடுக்கறதுனால இந்த மாதிரி ஆளுகளுக்கு குறைஞ்சு போக மாட்டீங்க. ஸோ பத்து ரூபா நீங்க இங்க ரெண்டு நம்ம இட்லி வாங்கி சாப்பிட்டோம், அதனால பத்து ரூபா மட்டும் தான் இந்த மாதிரி ஆளுகளுக்கு கொடுக்கணும்னு நீங்க நினைக்க வேண்டாம். எக்ஸ்ட்ராவே நீங்க பேமெண்ட் கொடுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு ப அந்த ஒரு சந்தோஷம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். எவ்வளவோ நம்ம செலவு பண்றோம், வைக்கிறோம். ஆஹ் இந்த மாதிரி ஆளுகளுக்கு நம்ம ஹெல்ப் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் எப்பவுமே நம்ம மன மைண்டுக்குள்ள இருக்கணும், எப்பவுமே மனசுக்குள்ளேயே இருக்கணும். ஸோ நம்ம பாட்டி நம்ம பாட்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி எட்டு வயசாயும் இந்த வயசுல உழைக்கிறாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இந்த இந்த காலத்துலலாம் யாருங்க உழைக்கிற, எவங்க வேலைக்கு போறியா, போக மாட்டேங்கிறான். அடிச்சு த- தள்ளி விட்டா கூட போக மாட்டேங்கிறான் பாட்டி.
ஏப்பா முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல வீட்டுல உட்காந்துக்கிறீங்க, போங்க.
அதான் சொல்றேன், முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல வீட்லயே உட்காந்து வேலைக்கே போக மாட்டேங்கிறானுங்க. ஆனா இந்த வயசுல ஒரு பாட்டி இவ்வளவு விஷயம் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம் இது வந்து.
போகவே இல்லை, வேலைக்கு போக மாட்டேன்.
அதனால பாட்டி நம்ம இன்டர்வியூ எடுப்போம்.
பாட்டி வணக்கம்.
வணக்கம் சாமி.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா Mathi's Views YouTube சேனல்லேருந்து வந்திருக்கோம், சரிங்களா?
சரி.
ஆல்ரெடி நான் உங்களை பார்த்துட்டு ஒன் டே ஒரு தடவை போனேன்.
ஆ ஆமா,
கடையெல்லாம் அடைச்சிட்டீங்க நீங்கள். அப்போ பசியோடு தான் நான் வந்தேன். பாட்டி கையால் அப்படியா காய்கறி நறுக்கிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஞாயிற்றுக்கிழமை வந்துருப்பீங்க. ஆமா.
இந்த இலைய எடுத்து சாப்பாடை போடு.
சாப்பாடு இல்லை அப்படின்னு. பரவாயில்ல இருக்கணுங்க.
இல்ல
சாப்பாடு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஒரு நாள் கண்டிப்பாக உங்களை பார்க்க நான் வருவேன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு.
ஆ, அந்த பொண்ணு தான் நான். பாட்டி இந்த வயசுல எப்படி பாட்டி இவ்வளவு சுறுசுறுப்பா வேலை பார்க்குறீங்க?
அது போய் மூடி. இப்படி வேலை செஞ்சா தான் கொஞ்சம் பலனா இருக்கலாம்.
அப்படிங்களா?
ஆ அதனாலதான் இப்போ வேலை பார்க்கறது. உட்கார்ந்து இருந்ததுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
உங்களுக்கு இந்த உடம்பெல்லாம் வலிக்கலையா உங்களுக்கு?
உடம்பு எனக்கு வலிக்கல, என் மகளுக்கு தான் வலிக்குது.
<laughs> ஆ
மாடு வீடு எல்லாம் வலிக்குதான். எனக்கு உடம்பா வலிக்கல. இந்த மொழிதே எனக்கு நடக்க முடியல.
வலிக்குது. சரி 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 சரி.
அந்த ஆத்தாட்டம் சின்ன மாதிரி ஆத்தா தகுதி இருக்காங்கல்ல, அவர்கிட்ட போய் என்ன வாங்கி தேய்ச்சி அவங்க அவங்க கொடுத்து விட்டுறது என்ன தேய்ச்சி எனக்கு நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா. சரி சரி
ம்
சரி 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 பாட்டி. நீங்களும் அவங்க கூட சேர்ந்து ரெண்டு மணிக்கு து எந்திரிச்சு ஒரு டீயை குடிச்சிட்டு இவ்வளோ வேலை பார்க்குறீங்க. எப்படா சாப்பிடுவீங்க இப்போ காலையில சாப்பாடு?
காலையில என்ன காப்பி தான் நிறையா சாப்பிடுவேன்.
சரி சரி சரி.
ஒரு நேரம் சாப்பிட்றது பெரிய காரியம்.
ம்.
காப்பினா எவ்வளவு நாளும் சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பாடு உள்ள போகாது.
உள்ள போகுது, செமுக்கி செய்யுது.
சரி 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 சரி
இந்த வாழைப்பழம் எப்போ அதுக்கு முன்னாடி நான் வாழைப்பழம் சாப்பிட்டேன், இப்போ அதுவும் சாப்பிட முடியல.
சரி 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 பாட்டி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாட்டி உங்களை பார்க்கும் போது.
எல்லாம்
நானா இப்ப யோசிக்கிறேன் நானு, நம்ம ஏன் இன்னும் வெளியே வராம இருக்கோம் அப்படின்னு யோசிக்கிறேன் நானு.
போச்சுடா.
அதனால உங்களை ஒரு ரோல் மாடலா வச்சு இனிமே நம்ம எல்லா விஷயத்தையுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன் நானு.
எங்கெங்கெல்லாம் வந்து வாங்கி எடுத்துக்கிட்டு போனாங்க.
ம். வரமாட்டேங்கிறாங்களா கடைக்கு யாருமே? மதுரைக்காரங்களே வரமாட்டேங்காங்களா?
இன்னைக்கு காலையில
நீங்க சத்தம் போடுங்க, மதுரைக்காரங்கள்ட்ட சொல்லுங்க, நம்ம கடைக்கு வாங்கடா தம்பி அப்படி சொல்லி கூப்பிடுங்க. நம்ம வீடியோ பாக்குறவங்க பாப்பாங்க, சொல்லுங்க நீங்க.
பார்த்தவங்க தான் ஓடியாந்துடுறாங்களே, பாடுறவங்க தானே வர மாட்டேங்கிறாங்க.
ம். <laughs> ஸோ பாருங்க, அவங்க வந்து மதுரையில இருக்கவங்களே நம்மளை பார்க்க வரமாட்டேக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. அதனால மதுரையில இருக்கவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தா மறக்காம அக்காவோட கடைக்கு வாங்க. அக்கா கடையில காலையிலேயே பார்த்தீங்கன்னா புளியோதரை, லெமன் சாரம் எல்லாமே வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காம வந்து கடையை வந்து விசிட் பண்ணுங்க ஒன் டே. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புளியோதரை வாங்கியிருக்கோம். அது எப்படி இருக்குன்றதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாட்டியோட கடையில ஃபர்ஸ்ட் டைம் புளியோதரை வந்து நான் கேட்டிருக்கேன். ஏன்னா புளியோதரைனா ரொம்ப பிடிக்கும்ன்றது வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ காலையிலேயே புளியோதரை, சட்னி, புதிய ஒரு புதினா சட்னி, கூட்டு, புளிக்கூட்டு இதெல்லாம் வச்சு புளியோதரை தராங்க. ரொம்பவுமே பார்க்கவே காலையிலேயே புளியோதரையா அப்படின்னு கொஞ்சம் ஜாலியாயிடுறேன் நான். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் பாட்டியோட சாப்பாடு எப்படி இருக்குது.
அப்படியே கோயில் பிரசாதம் தான். இந்த அழகர் கோயிலுக்கு வருவாங்களே பிரசாதம், அந்த மாதிரி இருக்குது புளியோதரை. வேற லெவலு, மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க சொல்லிட்டா. உம் கரெக்டான அந்த புளிப்பு எல்லாமே சேர்ந்து சூப்பரா இருக்கு. துவையல் அல்டிமேட் பண்ணியிருக்காங்கடா. வெள்ளை போடுற வெண்டைக்காய் புளிக்குழம்பு, புளிக்கூட்டு, வெண்டைக்காய் புளிக்கூட்டு அருமை அருமை அருமை, வேற லெவலு, சூப்பரா பண்ணியிருக்காங்க. எவ்வளவு பாட்டி இது?
நாற்பது ரூபாடா.
நாற்பது ரூபாய்க்கு இவ்வளவு சாப்பாடு. இங்க பாருங்க, நாற்பது ரூபாய்க்கு எவங்க இவ்வளவு சாப்பாடு தரா? உங்களோட அந்த நல்ல மனசுக்காக இன்னும் பல்லாண்டு வாழணும்னு சொல்லி நம்ம வந்து எல்லாருமே கமெண்ட் பாக்ஸ்ல வாழ்த்துவோம்.
தோசை சாப்பிடுங்க. தோசை தான் இருக்கு. புளியோதரை இருக்கு, தோசை இருக்கு.
நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அந்த தட்டில் தோசை இந்த இலைய.
சரி, நம்ம பசிக்குது, போய் சாப்பிட்றேன் நான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? பாய்.